Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா, அளவான பட்ஜெட்டில் ஒரு தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. பாருங்க, இது அந்த தென்னந்தோப்புங்க. இந்த தென்னந்தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பூலவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. 1 ஏக்கர் 25 சென்ட்டுங்க. 1.25 ஏக்கராங்க. சம சதுரமாக வருங்க. சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டுருக்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்வெல்லுங்க. ஃப்ரீ ஈபி சர்வீஸ் இருக்குதுங்க. தென்னை மரம் வச்சு பார்த்திங்கன்னா 3 வருஷம் ஆச்சு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு வர ஸ்டேஜில் இருக்குதுங்க. ஒரு சில மரம் வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு வர்ற மாதிரி இருக்குதுங்க, வந்துருச்சுங்க வச்சுங்களேன். சூப்பரான லேண்டுங்க. பாருங்கள், மரமெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குதுங்க. மண் பார்த்திங்கன்னா செம்மண்ணுங்க. வில்லேஜுக்கு ஒட்டுன மாதிரிக்கே வருங்க. ஃபுல்லாக லேண்ட் அப்படியே வீடியோலேயே பாருங்கள். 1.25 ஏக்கராங்க, சமசதுரமாக வருங்க. இதனோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் எம்டி லேண்டோட ப்ரைஸ் தான் வந்து அவங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப குறைவான ப்ரைஸ் தானுங்க. டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 55 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நேரில் பேசும்போது அனுசரித்து பேசிக்கலாமுங்க. அப்படியே வீடியோலேயே பாருங்கள் லேண்டை. போர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக வந்து தண்ணி வாஞ்சிட்டு இருக்குதுங்க. ரோடு அக்சஸ் வந்து நல்லா இருக்குதுங்க. சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்குது. பாத்தீங்கன்னா ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. இது வந்து தனி சர்வீஸுங்க, நம்மளுக்கு மட்டும்தானுங்க. வாஸ்து முறைப்படி வந்து பார்த்திங்கன்னா ஜலமுறையில் ஒரு போருங்க. இதை போருங்க. இந்த போர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக அப்படியே பாயுதுங்க தென்னை மரத்துக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மரம் வந்து பார்த்திங்கன்னா பாலை வந்திருக்குது. அது வீடியோலேயே பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 6 மாதத்தில் ஈல்டு வந்துருங்க. பாருங்கள், பாலை வந்துருச்சு பாருங்க. உங்களுக்கு ஒரு வருஷம் போனால் இது வந்து பார்த்திங்கன்னா வருமானம் வருங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.